1 லிட்டர் பாலில் இவ்வளவு டின் பால் எடுத்திருக்கேன்.
1 லிட்டர் பாலில் இருந்து எவ்வளோ டின் பால் எடுக்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களும் இதை செய்ய வேணுமென்று சொல்லி விரும்புவீர்கள்.
நல்லா வத்திட்டுது. இப்போ இதுக்கு 100 கிராம் சீனி சேர்க்கிறோம். இனிப்புக்கு தேவைதானே சீனி. சீனி சேர்த்த உடனே கொஞ்சம் தண்ணி தன்மையாக வரும். சீனி கரைஞ்சி இளவாடிச்சு கலரெல்லாம் மாறி வந்துட்டு இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் இனிமேல் அடுப்பு கடுமையாக எரிக்கக்கூடாது, சாதுவான சூட்டில் வச்சிருக்க தடித்து வந்துடும். கரையெல்லாம் கிடக்கிறத வலிச்சு கொடுத்தா நல்லா, இல்லாட்டி அது எரிஞ்ச மாதிரி வந்துடும். டேஸ்ட் எல்லாம் அந்த மாதிரி இருக்குது. பின்பால் சாப்பிட இன்னும் சாப்பிடணும் மாதிரி.